மக்கா அண்ட் மதினால ஹரம நோக்கி நடக்கிறப்போ இல்லை அந்த ஏரியாவை சுத்தணும்னா இந்த மாதிரி இ ஸ்கூட்டர்ஸை ரெண்டுக்கு எடுத்து ஓட்டலாம். அது எப்படி எடுக்கலாம்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் வாட்ச் பண்ண நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்கால ஓட்டுற இ ஸ்கூட்டர் அந்த ஆப் நேம் ஹாப் ஆன். இமெயில லாகின் பண்ணிட்டு name details, date of birth information and Saudi or India அப்படின்ற கான்டாக்ட் டீடைல்ஸ்லாம் கொடுத்துட்டு எப்படி அன்லாக் பண்றது, அப்புறம் எப்படி ஆக்சலரேட் பண்ணி ஓட்டுறது, பார்க் பண்றது அண்ட் ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஹெல்மெட் போட்டுக்கோங்க, பதினெட்டு வயசு ஆயிருக்கணும், சிங்கிள்ஸ் தான் போகணும் அண்ட் ரொம்ப மெயின் ரோட்ல போகாதீங்க. மக்கால நான் இப்போ காட்டுற கிரீன் ரீஜியன், அதாவது இந்த ஆபரேஷன்ல இருக்கிற ரீஜியன், உம்முல் குரா road and first ring road வரைக்கும் நீங்க ஓட்டலாம். நாங்க ட்ரை பண்ண இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மக்கால இருந்து டென் கிலோமீட்டர்ஸ்ல உள்ள ஐஷா அல் ராஜி மஸ்ஜித் கேம்பஸ்ல ஓட்டணும். இது மட்டும் இல்லாம ரியாத் அண்ட் ஜெத்தாலையும் அவைலபிள் இருக்கு. மதினால ஹாப் ஆன் இல்ல, ஸோ கரீம் சைக்கிள்ஸ் யூஸ் பண்ணலாம். நான் இது ஓட்டி பார்க்கல, பட் இது ஒரு ஹைபிரிட் சைக்கிள், லைட்டாக பெடல் பண்ணாலே நல்லா போகும். ஸ்க்ரீனில் தெரியிற கியூஆர் கோட் யூஸ் பண்ணி நீங்கள் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். வீக்லி எடுத்துக்கோங்க, பெஸ்ட் ப்ரைஸ் அறுபத்தொம்போது ரியால் தான். மதினால இதில் சுற்றுறதுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
مكة كلها حرم إليها تقبل الأمم.